கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் தேசிய அளவிலான முதன்மை நிர்வாக அதிகாரிகள் மாநாடு. பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த சிஇஓக்கள் பங்கேற்பு. கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, கோவை புதூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா தொழில்நுட்ப கல்லூரிகளின் மேலாண்மை துறை சார்பில் தேசிய அளவிலான முதன்மை நிர்வாக அதிகாரிகள் மாநாடு, இந்தியா இன்க் மாநாடு சிஇஓ 2024 ஸ்ரீ கிருஷ்ணா நிறுவனங்களின் மாநாட்டு மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இம்மாநாட்டிற்கு ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் ஆதித்யா முன்னிலை வகித்தார். மேலும் எல்ஜி எக்யூப்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெய்ராம் வரதராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இம்மாநாட்டில் பூனே, மும்பை, கோவா, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல முன்னணி தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த முதன்மை நிர்வாக அதிகாரிகள் பங்கேற்று டிஜிட்டல் மாற்றத்தின் எதிர்மறை அம்சங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து விவாதித்தனர். மேலும் இம்மாநாட்டில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாக அதிகாரிகள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர்.